கிடைக்கலன்னா அப்ப நான் பாரு, அநியாயம் மோசம். இந்த போட்டோவை ஆமா அனுசரிச்சு மாமா, ஏன் தெரியலன்றாங்க ஒரு சிலர். எழுத்துக்கு மேல தலை போயிருது. அதை எப்படி பண்றது? எழுத்துக்கு மேல தலை போயிருல. போட்டுருவேன். டவர் கிடைக்கலன்னா கட் பண்ணிட்டு போயிடலாம், அவ்வளோதான்.
எந்த ரூம்ல இருக்கீங்க?
நான் ஓப்பன் பண்ணில கதை வச்சிருக்கேன். அங்கே என்னைக்குமே க்ளோஸ் பண்ணா கூட கிடைக்கும். ரொம்ப நெட்வொர்க் இஷ்யூவாக இருக்குது. ஒரு கவராணி போல எனக்கு வந்து உஞ்சாதியோ போறோம், நானும் ரொம்ப சாதாரண.
அப்பா படுத்துட்டேன்.
படுத்துட்டியா?
ம்.
தூங்க போறியா?
ம்.
அதுதான் ஆக்ஷன் போடுற. சரியான ஆள் தான் கேடி இல்ல இல்லாடி ஏன்டா உறவுகள் வந்தா வந்தா கட் பண்ணி போட்டுருவாங்க, அவ்வளோதான். நான் என்ன பண்ண, மனசே சரியில்லை, நெட்டே கிடைக்க மாட்டேங்குது சுத்தமாகவே. என்ன அவ்வளோ இஷ்யூவாக இருக்கு இன்னைக்கு, அநியாய மோசம். மனசு சரியில்லை. ஹாய் பிஎன்பி போகாதே. வணக்கம் வணக்கம் அண்ணி, இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா இல்லையா? நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்னது நம்மளை தான் ஒன்று. Thank you so much குழந்தனாரே. அடா நெட்ஒர்க்கே கிடைக்கல குழந்தனாரே, டென்ஷனாக இருக்கு குழந்தனாரே. ஓப்பன் பண்ணவே முடியல, ஒரு மெசேஜ் பண்ண முடியல, ஒன்றும் பண்ண முடியல, வேஸ்ட்டு. அநியாய மோசம் இன்னைக்கு ரொம்ப. சாப்பிட்டீங்களா குழந்தனாரே? பார்த்தீங்களா 2 பாயிண்ட் வந்துருச்சு. ஐயோ எனக்கு ரொம்ப டிப்ரெஷன் தான். Thank you so மச்ண்ணா. ஐயோ சுத்துதா? நான் உண்மையிலேயே அதனால தான் போடவே விருப்பம் இல்லைம்மா நம்ம நண்பா. டென்ஷனாக இருக்கு நண்பா. குழந்தனாரே சாப்பிட்டீங்களா நண்பா? சாப்பிட்டீங்களா? டென்ஷனாக இருக்கு நண்பா. ஏன்டா லைவுன்ற அளவுக்கு மனசுக்கு தோணுது. முதல்ல இந்த டவர் வேற, ஒரு மெசேஜ் டென்ஷன் தான் வருது. சாப்பிட்டீங்களா?